மே 30ஆம் தேதி டைரக்டர் KS ரவிக்குமாருக்கு இன்னைக்கு பிறந்த நாள். நம்ம Upcoming STAAR சேனலில் வழக்கம் போல பர்த்டே ஸ்பெஷலாக டாப் 10 டாப் 25 மூவிஸ் போடுவோம். அந்த மாதிரி நம்ம KS ரவிக்குமாருக்கு டாப் 10 பத்தவே பத்தாது. ஸோ டாப் 25 மூவிகளை நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆக்சுவலி கவுண்டவுன் பேசிக்லேயே பார்க்க போகிறோம். இந்த கவுண்டவுன்றது நான் எப்பயும் சொல்கிற மாதிரி தான், எல்லாருக்குமே வேற வேற தனிப்பட்ட கருத்து இருக்கும். சேம் டைம் வேற வேற காலகட்டத்தில் வந்த படங்களை நம்ம கவுண்டவுன் பண்ணுறதுன்றது கொஞ்சம் முரண்பாடுகள் நிறையவே இருந்துட்டு இருந்தாலும் இந்த வீடியோவில் நம்ம பண்ண போகிற கவுண்டவுன்றது பார்த்தீங்கன்னா மோஸ்ட் ஆஃபா வெற்றியும் அண்ட் KS ரவிக்குமாரோட கொஞ்சம் இன்வால்மெண்ட்டும் இருக்கிற மாதிரியான கவுண்டனா இது இருக்க போது. அப்புறம் நம்ம KS Ravikumar தமிழில் தான் மோஸ்ட் ஆஃபா படங்கள் பண்ணியிருக்காரு. இருந்தாலும் தெலுங்குல சில படங்கள் பண்ணி அப்புறம் ஹிந்தி சைடும் போயிட்டு வந்திருக்காரு. ஸோ நம்ம தெலுங்கு ஹிந்திலாம் கட் பண்ணிட்டு தமிழில் வந்த திரைப்படங்களை மட்டுமே கவுண்ட் டவுன் பண்ண போகிறோம். ஆக்சுவலி நம்ம தமிழ் சினிமாவோட ஒரு பெஸ்ட் ஒரு மோஸ்ட் மஸ்ட் ஆஃப் ஒரு கமர்ஷியல் டைரக்டர் KS Ravikumar. இதுக்கு சான்றா ஒரு தமிழ் சினிமாவில் பல வெற்றி படங்கள் கொடுத்திருக்காரு. ஸோ அந்த வெற்றி படங்கள்ல இருந்து டாப் 25 வெற்றி திரைப்படங்கள் என்னென்னங்கிறத கவுண்டர் பேசிக்கல போய் பார்த்துருவாங்களா? நம்ம கவுண்டவுன்ல 25வது இடத்துல என்ன படம் வைக்கலாம் அப்படின்னு நினைக்கிறீங்கன்றத நீங்க உங்க கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா KS ரவிக்குமாருக்கு நான் இந்த கவுண்டர்ல சொல்ல போற 24 படங்கள் தவிர்த்து மீதி இருக்க சில படங்களும் இந்த கவுண்டர்ல வந்து அப்படி இப்படி சொல்றதுக்கான வாய்ப்புகள்லாம் இருந்தாலும் நான் இந்த இடத்துல ஒரு படத்தை சொல்ல விரும்புறேன். நம்ம விஜய் நடிச்சிருந்த மின்சார கண்ணா. ஆக்சுவலி இந்த படம் ரிலீஸ் ஆன டைம்ல சரியாவே போல அப்படின்னு சொல்லியிருந்தாலும் நம்ம விஜய் வந்து இன்னைக்கு பெரிய ஹீரோ ஆயிட்டாரு. KS Ravikumar ஒரு பெரிய டேரக்டர் அன்னைக்கு இருந்தாரு. ஸோ இவங்க ரெண்டு பேரும் காம்போ வந்து பெருசா ஒர்க் அவுட் ஆகல. ஆனா படம் இன்னைக்கும் ரசிக்கப்படுது. இன்னைக்கே ஆக்சுவலி 2000 டைம்லேயே பாத்தீங்கன்னா டிவியில் போடும்போதெல்லாம் இந்த படம் நல்லாவே பார்த்தாங்க. இப்போ பேராஷூட் படத்தோடலாம் கம்பேர் பண்ணி ரொம்பவே ஒரு நல்ல ரெஸ்பான்ஸ்ல இன்னைக்கு மின்சார கண்ணா இருந்துட்டுன்றதுனால நான் இந்த இடத்துல இந்த படத்தை மென்ஷன் பண்றேன். ஏன்னா விஜய் ஃபேன்ஸும் இந்த கவுண்டனை பார்க்கலாம், அவங்களுக்கும் ஒரு திருப்தி கிடைக்கணும். சேம் டைம் வந்து மீதி இருக்க படங்களுக்கு இந்த படம் வந்து கொஞ்சம் சளைச்சது இல்லை, ஒரு பேக் ஆஃப் அண்டர் ரேட்டட்ல அப்படின்ற பொழுது நம்ம இந்த படத்தை கன்சிடர் பண்ணிருக்கோம். நம்ம கவுண்டர்ல 24வது இடத்துல பார்க்க போற படம் கொண்டாட்டம். அர்ஜுன் நடிச்சிருந்த இந்த கொண்டாட்ட படம் அவ்வை சண்முகிக்கு அப்புறம் ஜெமினி கணேசனுடன் திருப்பி வேலை பார்த்திருப்பார் நம்ம KS Ravikumar. இந்த கொண்டாட்டம் வந்து அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றி அடையல அப்படின்னு சொன்னாலும் ஒரு ஹிட் படம் கொண்டாட்டத்தை கண்டிப்பா நம்ம சொல்லலாம். ஆக்சுவலி அர்ஜுன் வெஸ் KS Ravikumar இவங்க ரெண்டு பேர் காம்போலையும் இந்த ஒரு படம் தான் வந்திருக்கும். அதனால தான் நம்ம இந்த படத்தையும் கவுண்டர் பண்ணிருக்கோம். லாஸ்ட் கவுண்டர்ல சொன்ன மாதிரி தாங்க, இந்த படம் இல்லாம இன்னும் இருக்க சில படங்கள் வந்து நம்ம சொல்றதுக்கு இந்த படங்களை சொல்றது பெஸ்ட்னு தோணுது. உங்களுக்கு என்ன தோணுதோ அதை கமெண்ட் பண்ணி விட்டுருங்க. இல்ல நான் சொல்றதே கரெக்டா இருக்குன்னா அப்படியே லைக் பண்ணி நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்களா. நம்ம கவுண்டர்ல 23வது இடத்துல பார்க்க போற படம் 96 வருஷம் வந்த பரம்பரை. பிரபு ரோஜா நடிச்ச பரம்பரை படத்தை KS ரவிக்குமாரோட முத்துக்கு அப்புறம் ரிலீஸ் ஆகுது. நல்ல ஒரு பெரிய வெற்றிக்கு அப்புறம் ஒரு பெரிய டைரக்டரா இந்த டைம்ல ஒரு மிகப்பெரிய சக்சஸ்ல இருக்காரு. அந்த டைம்ல இந்த படம் வரும்போது நம்ம பிரபுக்கே வந்து பாத்தீங்கன்னா முத்துக்கு முன்னாடி ஒரு ஹிட் கொடுத்துருப்பாரு. அதுக்கப்புறம் அதை வெற்றியை தொடர்ந்து தான் இந்த படத்தை எடுத்திருப்பாரு. ஸோ இந்த படம் அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றி அடையினாலும் நிறைய அந்த ஒரு மார்க்கெட் இஷ்யூஸ்ல பரம்பரை படம் ஓரளவுக்கு தேட்டர்ல போச்சு. ஆனால் 100 நாள் ஓட்டிருப்பாங்க. ஸோ அது எல்லாத்தையும் நம்ம அனலைசிஸ் பண்ணி பரம்பரை படத்தை இந்த கவுண்டர் பண்ணிருக்கோம். நம்ம கவுண்டர்ல 22வது இடத்துல பார்க்க போற படம் 97 வருஷம் வந்த தர்ம சக்கரம். விஜயகாந்த் ரம்பா நடிச்ச தர்ம சக்கரம் படம் அவ்வை சண்முகி தீபாவளிக்கு 96 வருஷம் வந்து வெற்றியானதுக்கு அப்புறம் ரிலீஸ் ஆகுது. விஜயகாந்துக்கும் நல்ல ஸ்டார் காஸ்ட், அப்புறம் ரம்பாக்கும் மார்க்கெட் கிரியேட் ஆயிடுச்சு.
ஸோ இந்த மாதிரி டைம்ல பார்த்தீங்கன்னா இந்த தர்ம சக்கரம் அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கலனாலும் விஜயகாந்துக்கு மினிமம் கேரண்டி இருக்கும். சேம் டைம் பாசிட்டிவ் ரிவ்யூஸும் இந்த படத்துக்கு நிறையவே இருந்திருக்கு. கண்டிப்பா ஒரு ஹிட் ரேஞ்ச் படத்துல இருந்ததுன்னு சொல்லலாம். இது எல்லாத்தையுமே நம்ம கன்சிடர் பண்ணி நம்ம தர்ம சக்கரத்தை இந்த கவுண்டர்ல வச்சிருக்கோம். நம்ம கவுண்டர்ல 21வது இடத்துல பார்க்க போற படம் எதிரி. இந்த எதிரி படம் அவ்வளவு பெரிய வெற்றியா அப்படின்னு சொல்லிட்டு இந்த 2010க்கு மேல தேட்டர்ல போய் படம் பார்க்கறவங்க கேட்கலாம். பட் 2000ஸ்ல போய் படம் பார்த்தவங்க கேட்டிருக்க மாட்டாங்க. ஏன்னா ஒரு 2 மந்த் கிட்ட இந்த படம் நல்லாவே போச்சு தேட்டர்ல அப்படின்றது அவங்க பல பேருக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். அந்த டைம்ல மாதவனுக்கு இந்த படம் தேட்டருக்குள்ள கமர்ஷியலா இருந்து 2 மந்த்ன்றது அதுக்கு மேலேயே நிறைய இடங்களில் ஓடி இருக்கு. ஸோ இந்த எதிரி படத்தை பரம்பரைக்கு மேல கொடுக்கல எனக்கு பிரச்சனையே கிடையாது. பட் தர்ம சக்கரத்துக்கு மேல வைக்கலாமா அப்படின்னு பார்க்கும்பொழுது தேட்டரிக்கல் பர்ஃபார்மன்ஸ்ன்றது தர்ம சக்கரத்தை விட எதிரி படத்துக்கு நல்லாவே இருக்குன்னு எனக்கு தோணுனால தான் நான் இந்த கவுண்டர் பண்ணிருக்கேன். நம்ம கவுண்டர்ல 20வது இடத்துல பார்க்க போற படம் 90ஆம் வருஷம் வந்த புரியாத புதிர். ஆனந்த் பாபு, ரேகா, ரகுவரன் இவங்களாம் நடிச்ச புரியாத புதிர் தான் நம்ம KS ரவிக்குமாருடைய முதல் படம். ஒரு பெஸ்ட் கமர்ஷியல் டைரக்டர்னு வந்து நம்ம தமிழ் சினிமால பேர் எடுத்தவர். முதல் படமே பார்த்தீங்கன்னா கிரைம் த்ரில்லர்ல எடுத்திருப்பாரு. இது பார்க்க போனா ஒரு ரீமேக் வெர்ஷனாலும் இந்த படத்தோட டைரக்ஷன்றது பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பரா இருந்து அந்த டைம்ல நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ரொம்பவே பெஸ்ட்டாக வந்து ரசிக்க வச்சுது. ஆனால் அப்போ வந்து கிரைம் த்ரில்லருக்குலாம் இப்போ இருக்கிற மாதிரி பெரிய மார்க்கெட் இல்லைங்கிறனால ஓரளவுக்கு லாஸ் இந்த படத்தில் இருக்கலாம்ன்ற மாதிரி பிற்காலத்தில் பேசிட்டு இருக்காங்க இந்த படத்துடைய டீம். ஆனால் அன்னைக்கு ரேஞ்சிலே இந்த படம் பார்த்தீங்கன்னா நல்ல ரெஸ்பான்ஸ்ல 100 நாளைக்கெல்லாம் மேலே ஓடின ஒரு படம். ஸோ தேட்ரிக்கல் பர்ஃபார்மன்ஸில் புரியாத புதிரும் ரொம்பவே நல்லா தான் பர்ஃபார்மன்ஸ் பண்ணிச்சு. அதனால இந்த படத்தை நம்ம இந்த அளவுக்கு கவுண்டர் பண்ணிருக்கோம். நம்ம கவுண்டவுன்ல 19வது இடத்துல பார்க்க போற படம் 99வது வருஷம் வெளிவந்த பாட்டாளி. சரத்குமார், தேவயானி, ரம்யா கிருஷ்ணன் நடிச்ச இந்த பாட்டாளி படம் மின்சார கண்ணா சரியா போகாம இருந்ததுக்கு அப்புறம் ரிலீஸ் ஆகிற ஒரு படம். பட் இருந்தாலும் படையப்பா வந்து பெரிய வெற்றி கொடுத்த வருஷம் தான். அங்க இருந்த ரம்யா கிருஷ்ணனோட அந்த ஒரு லக், அப்புறம் சரத்குமார், KS ரவிக்குமாரோட காம்போ, இது எல்லாமே சேர்த்து இந்த படம்ன்றது பாத்தீங்கன்னா ரொம்பவே திரும்பவும் ஒரு நல்ல எக்ஸ்பெக்டேஷன்ல தான் ரிலீஸ் ஆச்சு. ஆனா KS ரவிக்குமாருக்கு இந்த படமும் ஒரு மிகப்பெரிய பிளாக் பஸ்டர்ன்றது அமையல தான் சொல்லணும். ஆனா ஒரு சூப்பர் ஹிட் ரேஞ்சில் இந்த பாட்டாளி படம் இருந்தது தேட்டரிக்கல்ல. நம்ம கவுண்டர்ல 18வது இடத்துல பார்க்க போற படம் 92ஆம் வருஷம் வந்த பொண்டாட்டி ராஜ்யம். சரவணன், ரஞ்சிதா நடிச்சிருந்த பொண்டாட்டி ராஜ்யம் படம் பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த படத்தோட கதைங்கிறது பாத்தீங்கன்னா புருஷன் மேல சந்தேகப்படுற பொண்டாட்டி அவங்கள ரொம்பவே ட்விஸ்ட் பண்ணிட்டு இருக்க அக்கா, அந்த டைம்ல ஹீரோக்கு சில பிரச்சனைகள் வர அதை வந்து எப்படி சமாளிக்கிறார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூப்பர் கதையை அகத்தியன் சொல்லியிருப்பாரு. நம்ம KS Ravikumar சூப்பரா இது திரைக்கதை பண்ணி நல்லாவே டைரக்ஷன் பண்ணிருப்பாரு. அது ரொம்பவே கமர்ஷியலா அந்த டைம்ல பாத்தீங்கன்னா பல பெண்கள் மத்தியில ரொம்பவே நிறைய பிடிச்சது. அதனால பொண்டாட்டி ராஜ்யம் தேட்டரிக்கல்ல ரொம்பவே ஒரு பெரிய ஹிட் அடிச்சது. சரவணன், ரஞ்சிதா இவங்க ரெண்டு பேருக்குமே இது ரெண்டாவது படம் தான். நம்ம பருத்தி வீரன் சித்தப்பா இருக்காரு பாத்தீங்களா, அந்த சரவணன் வந்து இந்த படத்துல ஹீரோவா நடிச்சதுக்கு அப்புறம் தான் அவருக்கு வந்து ஒரு ரவுண்டு தமிழ் சினிமால வரதுக்கான ஒரு ஓப்பே இருந்தது. அந்த அளவுக்கு இந்த பொண்டாட்டி ராஜ்யம் ஒரு நல்ல வெற்றியாச்சு அந்த டைம்ல. ஆக்சுவலி இல்ல 90ஸ்ல படம் பார்த்தவங்களுக்கு சொல்லி புரிய வேண்டிய அவசியமே கிடையாது, அவங்களுக்கு எல்லாம் கிளீனா தெரிஞ்சிருக்கும். சொல்ல போனா நம்ம KS ரவிக்குமாரோட லைஃப் சேஞ்சுக்கு முக்கியமான திரைப்படங்கள் எடுத்தா இந்த பொண்டாட்டி ராஜ்யம்லாம் இன்னும் டாப்லேயே கொண்டு போகணும். பட் நம்ம வெற்றி திரைப்படங்கள் அப்புறம் KS Ravikumar மைல்டா பார்க்கறனால நம்ம அது இதெல்லாம் பார்த்து இந்த அளவு கவுண்டர் பண்ணி வச்சிருக்கோம். நம்ம கவுண்டர்ல 17வது இடத்துல பார்க்க போற படம் 95 வருஷம் வந்த பெரிய குடும்பம். பிரபு, கனகா, வினிதா இவங்களாம் நடிச்ச இந்த பெரிய குடும்பம் படம் அந்த டைம்ல நல்ல ஒரு ஃபேமிலி கமர்ஷியல் படமா வந்து பல பேருக்கு ரொம்பவே பிடிச்சி தேட்டர்களையும் நல்லாவே ஓடிச்சு. ஆக்சுவலி KS Ravikumar நாட்டாமைட்டு ஒரு பெரிய வெற்றி கொடுத்ததுக்கு அப்புறம் அவரே வந்து ஹீரோ மாதிரி குஷ்பு கூட சேர்ந்து முத்துக்குளிக்க வாரிலான்ட்டு ஒரு ஃபிளாப் படம் கொடுத்திருப்பாரு. அற்று ஃபிளாப்.
அதுக்கப்புறம் அவருக்கு முத்து வந்து மிக பெருசா தேர்த்ததுக்கு முன்னாடி இந்த பெரிய குடும்பம் படம் வந்து பிரபுன்ட்டு இல்லாம ஃபேமிலி ஆடியன்ஸ் மத்தியில ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் கமெண்ட்ஸை வந்து கே எஸ் ரவிக்குமாரோட டைரக்ஷன் கொடுத்தது. அவரை மறுபடியும் வெற்றி படத்துக்கான டேரக்டர் ப்ரூவ் பண்ண வச்ச ஒரு படம் சொல்லலாம். அப்புறம் இந்த படத்துடைய வெற்றியை வச்சு தான் பரம்பரை படத்துல கே எஸ் ரவிக்குமார் பிரபு சேர்ந்தே இருப்பாங்க. ஸோ அந்த அளவுக்கு நல்ல ஒரு ஃபேமிலி என்டர்டெய்னர் அந்த டைம்ல இந்த பெரிய குடும்பம் படம் அப்படின்னு சொல்லலாம். நம்ம கவுண்டர்ல 16வது இடத்துல பார்க்க போற படம் 2009 வருஷம் வந்த ஆதவன். சூர்யா நயன்தாரா நடிச்ச இந்த ஆதவன் படம் தான் நம்ம கே எஸ் ரவிக்குமாருடைய கடைசி ஒரு வெற்றி படம் தமிழ்ல அப்படின்னு சொல்லலாம். இதுக்கப்புறம் ஒரு சில படங்கள் டைரக்ட் பண்ணியிருந்தாலும் இந்த ஆதவன் அளவுக்கு அந்த படம்லாம் சூப்பர் ஹிட் ஆகல. ஆக்சுவலி சொல்ல போனா இந்த ஆதவனே அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றி அடையலை. ஏன்னா ஐயனுக்குலாம் அப்புறம் தான் நம்ம ஆதவன் வந்தது. ஸோ அந்த மாதிரி இந்த படம் ஒரு மிகப்பெரிய வெற்றி அடையன்னு பார்த்தாலும் ஆதவன் ரேஞ்சுக்கு இந்த படம் தேட்டரிக்கல்ல பாக்ஸ் ஆஃபீஸில் கொடுத்த லெவல்ன்றது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிகம் தான். ஸோ அதெல்லாம் கம்பேர் பண்ணும்போது தான் நம்ம வந்து இந்த படத்தை இந்த அளவுக்கு டாப் பண்ணியிருக்கோம். அதுவும் சூர்யா இப்போ நிறைய வந்து ஃபேமஸாக இருந்துட்டு இருக்காரு. சேம் டைம் பழைய படங்கள் புது படங்கள் பார்க்கும்போதே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய முரண் இருக்கும். அதெல்லாம் கலைஞ்சி தேட்டரிக்கல் அப்புறம் பாக்ஸ் ஆஃபீஸ் இதெல்லாம் நம்ம பேஸ் பண்ணது மட்டும் இல்லாமல் கடைசி ஒரு வெற்றியாக கே எஸ் ரவிக்குமார் இந்த படம் அமைஞ்சதெல்லாம் கணக்கு பண்ணி இந்த கவுண்டர் பண்ணியிருக்கோம் நம்ம ஆதவன் படத்தை. நம்ம கவுண்டர்ல 15வது இடத்துல பார்க்க போற படம் 2006 வருஷம் வந்த சரவணா. சிம்பு ஜோதிகா நடித்த சரவணா படம் நம்ம கே எஸ் ரவிக்குமாருக்கு ரொம்பவே ஒரு முக்கியமான படம் சொல்லலாம். ஏன்னா கே எஸ் ரவிக்குமார் 90ல புரியாத புதியவர் மூலமா டைரக்ஷன் பண்ண வந்திருப்பாரு. அதுக்கப்புறம் 90 to 2004 எதிரி வரைக்கும் பார்த்தீங்கன்னா கண்டினியூவா வருஷத்துக்கு 2-3 படங்கள்ன்றது ஒரு படமாச்சு கொடுத்துருவாரு. ஆனா 2005 வருஷம் மட்டும்தான் கே எஸ் ரவிக்குமார் படமே இல்லாம 2006 வருஷம் சரவணா ரிலீஸ் ஆகிருக்கும். அஜித் விஜய் ரெண்டு டாப் ஹீரோ படங்கள் இருக்கும் பொழுது இந்த சரவணா படம் வந்து தேட்டரிக்கல ஒரு ரொம்ப நல்ல ஒரு வெற்றியாச்சு. ஸோ அது மட்டும் இல்லாம நம்ம கே எஸ் ரவிக்குமாருக்கு 1 இயர் பேக்குக்கு அப்புறம் ஒரு படம் வந்து அந்த படம் சரியா போடலாம் அவரோட மார்க்கெட் திருப்பி டல் அடிக்க ஆரம்பிக்கும். பட் அந்த மாதிரி இல்லாம ஒரு ஹிட் லெவல்ல இந்த படம் இருக்கவே அவருக்கான பூஸ்டப்ன்றது நல்லாவே இருந்துட்டு இருந்து. ஸோ அதெல்லாம் கம்பேர் பண்ணி தான் இந்த சரவணா படத்தை நம்ம இந்த அளவுக்கு கொண்டு பண்ணிருக்கோம். ஏன்னா எனக்கு தெரிஞ்சு பொண்டாட்டி ராஜ்யம், பெரிய குடும்பம் இதெல்லாம் விட சரவணா வந்து ஒரு பெரிய ஹிட் ஆகி இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். பட் புது படம் பழைய படம், ஏன்னா அந்த காலம் இந்த காலம் நம்மெல்லாம் பார்த்தீங்கன்னா சில பல விஷயங்கள் இருக்கு. ஸோ அதெல்லாம் போட்டு நம்ம கன்ஃபியூஸ் பண்ண ஆரம்பிச்சா கவுண்டன்றதே பண்ண முடியாது. நம்ம கவுண்டர்ல 14வது இடத்துல பார்க்க போற படம் 93ஆம் வருஷம் வந்த புருஷ லட்சணம். ஜெயராம் குஷ்பு நடிச்ச இந்த புருஷ லட்சணம் படம் என்னப்பா அவ்வளோ பெரிய படமா, இந்த மாதிரி ஒரு படம் வந்து நான் இங்கே கேள்விப்பட்டதே இல்லையா அப்படின்னு நிறைய பேர் நினைக்கலாம். ஆக்சுவலி ஒரு சாமி பாட்டு குஷ்பு இருக்கும், கோலவெளி அம்மா ராஜகாளி அம்மான்னு சொல்லிட்டு அந்த 93ல இருந்தே பார்த்தீங்கன்னா நிறைய வருஷம் இந்த கோயிலெல்லாம் திருவிழா ஆச்சுன்னா இந்த படம் தான் போட்டு விட்டுருவாங்க. ஆக்சுவலி இதை ஏன் இப்போ சொல்றேன்னா சில பேருக்கு இந்த படம் பேர் தெரியலாம் கூட, ஓ இந்த பாட்டு உள்ள படமா, இந்த படம் ஹிட்டாச்சு எங்களுக்கு தெரியும் சில பேர் வந்து ரிமெம்பர் பண்ணலாம். ஆக்சுவலி இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு கேமரா சீன்றது ரொம்பவே முக்கியமாக இருக்கும். அந்த டைமில் கேமராங்கிறதுலாம் பார்த்தீங்கன்னா பெருசாக வந்து நிறைய பேர் கையில் ரீச் ஆகிட்டு இருக்கு. ஸோ அப்போ வந்து இதை ஒரு பெஸ்ட் சீனாக வச்சு ஒரு ஸ்க்ரீன் பிளே பண்ணியிருக்கிறது பார்த்தீங்கன்னா நிறைய பேரால வந்து அந்த ட்விஸ்ட் அண்ட் இதெல்லாம் வந்து ரொம்பவே நல்லா ஏற்றுக்கப்பட்டது. சேம் டைம் அதில் கே எஸ் ரவிக்குமாரே அந்த முக்கியமான கேரக்டர் பண்ணியிருப்பாரு. ஸோ 90s டைமில் படம் பார்த்தவங்களுக்கு சொல்லி தெரிய வேண்டியதில்ல, புருஷ லட்சணம் படம் 100 நாளைக்கு மேலே ஓடி நல்ல ஒரு சூப்பர் ஹிட்டான படம் சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாமல் நம்ம கே எஸ் ரவிக்குமாருக்கு சேரன் பாண்டியன் இட்டுக்கு அப்புறம் சில படங்களுக்கு அப்புறம் பொண்டாட்டி ராஜ்யம் ஹிட்டாச்சு. பொண்டாட்டி ராஜ்யம்க்கு அப்புறம் இட்டுங்கிறதே வந்து பெருசாக வரலன்னும் பொழுது இந்த புருஷ லட்சணம் படம்ன்றது பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லா ஓடி மறுபடியும் கே எஸ் ரவிக்குமாரை டாப்பு கொண்டு வந்த படம் சொல்லலாம். ஸோ அதனால தான் அவருக்கு குஷ்பு மேல ஒரு இன்ட்ரெஸ்ட் இருந்துட்டே இருக்கும். அதுக்கப்புறம் குஷ்பு அவர் நிறைய படம் நடிக்க வச்சிருப்பார். முத்துக்குளிக்க வரையில ஹீரோயினா பண்ணிருப்பாரு, நாட்டாமை படத்துலையும் போட்டிருப்பாரு.
அப்புறம் மின்சார கண்ணா படத்துலையும் அவங்கள இம்பார்ட்டன்ட் பண்ணி கேரக்டர் பண்ணி வச்சிருப்பாரு. சேம் டைம் இந்த படம் வந்து கே எஸ் ரவிக்குமார் ஒரு நல்ல பூஸ்ட் அப்படின்னு சொல்லலாம். அதனால அவருக்கு ஜெயராமையும் ரொம்பவே பிடிச்சதுன்னு நினைக்கிறேன். அதனால ஜெயராம் அவரோட நிறைய படங்களை வந்து யூஸ் பண்ணிருப்பாரு. எப்பவுமே நம்ம கே எஸ் ரவிக்குமார் பார்த்தீங்கன்னா அவருக்கு ஒருத்தவங்க இட்டு கொடுத்துட்டாங்கன்னா அவங்கள கண்டினியூவா யூஸ் பண்ணுவாரு. நீங்க ஆனந்த் பாபு, சரத்குமார் இந்த மாதிரி நிறைய பேரை பார்த்துருக்கலாம். ஜெயராம், குஷ்பு, ஏன் நம்ம ரஜினி, கமல், அஜித், பிரபு, அப்புறம் விஜயகுமார் கூட, அப்புறம் இந்த நாட்டமை படத்துல கடைசி தம்பி ஒருத்தர் வருவார், அவரு கூட பார்த்தீங்கன்னா சம்திங் நிறைய சில படங்கள் ஒர்க் பண்ணிருப்பாரு. ஸோ இந்த மாதிரி நிறைய ஆர்டிஸ்ட் கூட வந்து ஒரு கம்ஃபர்ட்டா ஃபீல் பண்ணுவாருன்றதையும் நான் இந்த இடத்துல வந்து மென்ஷன் பண்ணிக்கிறேன். நம்ம கவுண்டர்ல 13வது இடத்துல பார்க்க போற படம் 2002 வருஷம் வந்த பஞ்சதந்திரம். கமல் சிம்ரன் நடிச்ச இந்த பஞ்சதந்திரம் படம் நிறைய பேருக்கு லேட்டஸ்டா வந்து ரொம்பவே நல்லா ஓடி நல்லா ஹிட் அடிச்ச படம் அப்படின்னு தெரியும். பட் ஏதோ ஒரு இன்டர்வியூல இப்போ லேட்டஸ்டா இந்த யூடியூப் சேனல்ல இருக்கிறனால நிறைய பேர் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்களா, அந்த மாதிரி இந்த படத்தோட ப்ரொடியூசர் வந்துட்டு எனக்கு வந்து பஞ்சதந்திரம் படம் லாஸை கொடுத்தது அப்படின்னு இருக்காரு. அது சம்திங் அப்பவே அரசல் புரசலா சில பேர் பேசிட்டு இருந்தாங்க. ஆனா தேட்ரிக்கல்ல இந்த பஞ்சதந்திரம்ன்றது பார்த்தீங்கன்னா நல்லா 100 நாள்ன்றது 120 நாள் வரைக்கும் ஓடிச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ அப்படி பார்க்கும்போது என்னை பொறுத்த வரைக்கும் தேட்ரிக்கலாக இந்த படம் ஹிட் அடிச்சது. சேம் டைம் இந்த பஞ்சதந்திரம் கான்செப்ட்ன்றது பார்த்தீங்கன்னா இன்னி வரைக்கும் ஆடியன்ஸ் மத்தியில் நல்ல ஒரு ஹிட்டாக தான் இருந்துட்டு இருக்கு. அந்த அளவுக்கு வேற லெவல் தரமான ஒரு காமெடி படம். நம்ம கவுண்டவுன்ல 12வது இடத்துல பார்க்க போற படம் 2001 வருஷம் வந்த சமுத்திரம். சரத்குமார், அபிராமி இவங்களாம் நடிச்ச சமுத்திரம் படம். முரளி, மனோஜ், மோனல்டி இன்னும் ஒரு பெரிய ஸ்டார் காஸ்டோட ஒரு நல்ல ஒரு அண்ணன் தம்பி அண்ணன் தங்கச்சி பாசத்தை வெளிப்படுத்துற மாதிரியான ஒரு கதையா வந்து சூப்பராக கொடுத்திருப்பார் நம்ம KS Ravikumar. Actually KS Ravikumar and Sarathkumar இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்தாலே வந்து படம் ரொம்பவே சூப்பரா இருக்கும். இந்த டைம்லலாம் சரத்குமாருக்கு வந்து நிறைய படம் வந்துட்டு இருக்கு. பட் தேட்டரிக்கல் இந்த சமுத்திர படம் ஆடியன்ஸ் மத்தியிலேயே நல்லா வந்து ஃபேமிலி ஆடியன்ஸ் எல்லாம் உள்ள கொண்டு வந்த படம் சொல்லலாம். ஸோ அதனால தான் வந்து பஞ்சதந்திரம், சமுத்திரம் இது ரெண்டுமே ஒரே காலகட்டத்தில் வந்தாலும் நான் அப்பெல்லாம் தேட்டருக்கு போனேன் அப்படின்றத வந்து மென்ஷன் பண்ணி பார்க்கும்பொழுது பஞ்சதந்திரம் ஆடியன்ஸுக்கும் சமுத்திரம் ஆடியன்ஸுக்கும் கண்டிப்பாக டிஃப்ரெண்ட் இருக்கு. ஸோ அதெல்லாம் கம்பேர் பண்ணும்போது தான் நான் இங்கே ஒரு படி மேலே கொடுத்துருக்கேன். சேம் டைம் சமுத்திரம் வந்து லாஸ் ஆஃப்னு சொல்லவே மாட்டாங்க. ஏன்னா ஆர்பி சௌத்ரிக்கு வந்து அது நல்ல ஒரு ப்ராஃபிட். பட் பஞ்சதந்திரம் இப்போ சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஆக்சுவலி இது இந்த டைம்ல கொஞ்சம் பெருசாக இருந்தாலும் அந்த டைம்லேயே பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு சமுத்திரம் தான் வந்து உங்களுக்கு ஹீரோ வேல்யூமோட வந்து தேட்டரிக்கல் அண்ட் பாக்ஸ் ஆஃபீஸில் பெருசு அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதெல்லாம் பேஸ் பண்ணி தான் நம்ம சமுத்திரம் படத்தை கொஞ்சம் டாப் பண்ணியிருக்கோம். நம்ம கவுண்டர்ல 11வது இடத்துல பார்க்க போற படம் 91வது வருஷம் வந்த சேரன் பாண்டியன். சரத்குமார், விஜயகுமார், சித்ரா இவங்களாம் நடிச்ச சேரன் பாண்டியன் படம் நம்ம கே எஸ் ரவிக்குமாருக்கு ரொம்பவே ஒரு மஸ்ட் இம்பார்ட்டன்ட் மூவின்னு சொல்லணும். ஏன்னா புரியாத புதிர்லயே வந்து தேட்டரிக்கல் ரேஞ்சில் இட்டு கொடுத்துட்டாலும் ஃபினான்ஷியலாக அந்த படம் ஒரு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கல. பட் இந்த சேரன் பாண்டியன் படம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு லோ பட்ஜெட்ல வந்து நிறைய தேட்டரிக்கல்ல வந்து ஹிட் அடிச்சது மட்டும் இல்லாமல் ரன்னிங் டேவும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லா கொடுத்துருக்கும். சேம் டைம் பாக்ஸ் ஆஃபீஸும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்ல ஒரு ப்ராஃபிட்டை இந்த சேரன் பாண்டியன் படம் கொடுத்தது. ஆக்சுவலி நான் எப்பயும் சொல்ற மாதிரி இந்த புது படம் பழைய படம் அதோட ஹிட் வெர்டி அப்புறம் அதோட ரன்னிங் டே பாக்ஸ் ஆஃபீஸ் இந்த கன்ஃபியூஷன்லாம் போனால் கண்டிப்பாக நம்ம கவுண்டே பண்ண முடியாது. ஒரு லெவலில் பண்ணிட்டு இருக்கும். ஆக்சுவலி அதை விட இங்கே சேரன் பாண்டியன் இவ்வளோ தூரம் முன்னாடி கொண்டு வந்த ரீசன் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ் சினிமாவில் வந்து கே எஸ் ரவிக்குமார் ஒரு பெஸ்ட் கமர்ஷியல் டேரக்டராக வந்துட்டு இருந்தார் அப்படின்னாக்கா அது கண்டிப்பாக அந்த சேரன் பாண்டியன் படத்தோட வெற்றி அப்படின்றது தான் நம்ம அடிச்சு சொல்ல முடியும். ஏன்னா இந்த படம் அவர் கிட்ட ஆகலனா மறுபடியும் வேற ஜானர்ல கூட மனுஷன் ட்ரை பண்ணி அதுக்கப்புறம் ஃபீல்டில் எல்லாமே கூட போயிருக்கலாம்.
ஸோ அந்த அளவுக்கு ரொம்பவே இம்பார்ட்டன்டான ஒரு படம் சேரன் பாண்டியன் சொல்லலாம் நம்ம கே எஸ் ரவிக்குமாரோட பிலிமோகிராபில. நம்ம கவுண்டர்ல 10வது இடத்துல பார்க்க போற படம் 97 வருஷம் வந்த பிஸ்தா. கார்த்திக், மௌலி, நக்மா நடிச்ச இந்த பிஸ்தா படம் வந்து நிறைய பேர் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கேடிவில படம் வந்து ரொம்பவே ஜாலி என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கும். நல்ல ஒரு கமர்ஷியல் மூவி. ஆக்சுவலி இந்த படம் அன்னைக்கு தேட்டரிக்கல வரும்போதும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு பெரிய கமர்ஷியலாக பல பேர் என்டர்டைன்மெண்ட் பண்ணுச்சு. ஆக்சுவலி இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்தோம் பார்த்தீங்களா இந்த கவுண்டர்லேயே அதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மோஸ்ட் ஆஃபாக நிறைய படங்கள் சூப்பர் ஹிட்ன்றது கன்ஃபார்ம்டாக சொல்லிடலாம். இந்த பிளாக் பஸ்டர்ன்றதை பெருசாக சொல்ல முடியாது, ரேஞ்ச் வேணா சொல்லலாம். ஆனால் இந்த பிளாக் பஸ்டர்ன்றதை வந்து இந்த பிஸ்தா படத்துக்கு நம்ம அடிச்சு சொல்லலாம். அந்த அளவுக்கு தேட்டரிக்கல பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்ல ஒரு சூப்பர் ஹிட் ஆனது மட்டும் இல்லாமல் பாக்ஸ் ஆஃபீஸ்லேயும் ஒரு பெரிய கலெக்ஷனை கொடுத்தது பிஸ்தா. ஆக்சுவலி புருஷ லட்சணம் படத்தில் எப்படி அம்மனுக்கு ஒரு டாப் சாங் கொடுத்தாரோ அதே மாதிரி இந்த பிஸ்தா படத்தில் ஐயப்பனுக்கு ஒரு டாப் சாங் கொடுத்துருப்பாரு. ஸோ அந்த பாட்டில் நம்ம கே எஸ் ரவிக்குமாரோட பர்ஃபார்மன்ஸும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருந்திருக்கும். ஆக்சுவலி இந்த விஷயத்தை ஏன் சொல்றேன்னா, இந்த 90s கிட்ஸாக இருந்தீங்கன்னா கூட அந்த டைமில் குழந்தைங்களா இருந்திருப்பீங்க, தேட்டர்லாம் போயிருக்க மாட்டீங்க. பட் உங்க வீட்டுங்களில் நிறைய சைடில் வந்து இந்த பாட்டெலாம் ஓடி இருக்கும். இது ஒரு பெரிய ஹிட்டான படம்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம். ஸோ அப்படியாச்சும் கன்ஃபார்ம் பண்ணீங்க. நம்ம கவுண்டர்ல 9வது இடத்துல பார்க்க போற படம் 98ஆம் வருஷம் வந்த நட்புக்காக. சரத்குமார், சிம்ரன் நடிச்ச நட்புக்காக படம். பிஸ்தா பிளாக் பஸ்டருக்கு அப்புறம் கொண்டாட்டம் ஒரு ஹிட்ரேஜ் மூவியை கொடுத்ததுக்கு அப்புறம் அவரோட மார்க்கெட்டை திரும்பி உயர்த்ததுக்கு வந்த ஒரு படம் சொல்லலாம். ஆக்சுவலி இது தமிழ்ல மட்டும் இல்லாம தெலுங்குலையும் அவர் மார்க்கெட்டை நிலைநாட்டின படம்னே சொல்லலாம். ஏன்னா சிரஞ்சீவியை வச்சு தெலுங்குலையும் ஸ்நேக கோஷம் சொல்லிட்டு இந்த நட்புக்காக படத்தை அங்க பண்ணி ஒரு வேற லெவல் ஹிட் அடிச்சிருப்பாரு. இருந்தாலும் நம்ம தமிழ்லயே பாத்தீங்கன்னா நட்புக்காக படம் டபுள் ஆக்ஷன்ல சரத்குமார் அப்புறம் கே எஸ் ரவிக்குமார் சேர்ந்தா சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது, வேற லெவல்ல தெறிக்க விடுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய வெற்றியான படம் தான் நட்புக்காக. தேட்டரிக்கல்ல நல்ல ஒரு பெரிய பாக்ஸ் ஆஃபீஸும். ஸோ நட்புக்காகலாம் வந்து ஒரு பக்கா பிளாக் பஸ்டர் படம்ட்டு நிறைய பேருக்கு சொல்லி தர வேண்டிய அவசியம் கிடையாது. நம்ம கவுண்டர்ல 8வது இடத்துல பார்க்க போற படம் 2002 வருஷம் வந்த வில்லன். அஜித், மீனா, கிரண் நடிச்சிருந்த இந்த வில்லன் படம் அஜித்துக்கு ரொம்பவே முக்கியமான படம். ஆக்சுவலி ஏன்னா அஜித்துக்கு வந்து நிறைய ஃபிளாப்ஸ்லாம் இருக்கும்போது இந்த வில்லன் படம் தான் வந்து அவரை வந்து தூக்கிவிட்ட படம்ட்டே சொல்லலாம். ஸோ அதோட வந்து நம்ம கே எஸ் ரவிக்குமாருக்கும் எப்படி இம்பார்ட்டன் இந்த மூவி அப்படின்னாக்கா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சூப்பர் ஹிட் கேட்டகரிலாம் முடிஞ்சு டாப் 10குள்ள பிளாக் பஸ்டர் கேட்டகரியில நம்ம கே எஸ் ரவிக்குமார் வந்துட்டாரு. ஸோ அப்படி பார்க்கும்போது வில்லன் படம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். 150 நாள் கிட்ட ஓடி படம் வந்து ஒரு நல்ல வெற்றியாச்சு, நல்ல ஒரு பாக்ஸ் ஆஃபீஸ் பண்ணுச்சுட்டு. இதுக்கு முன்னாடி கே எஸ் ரவிக்குமாருக்கு வந்து ஒரு 2-3 படங்கள் வந்திருந்தாலும் அதெல்லாம் சூப்பர் ஹிட் ரேஞ்சு தான். லாஸ்டா நம்ம KS Ravikumar Tenali black பஸ்டருக்கு அப்புறம் வில்லன்ல தான் ஒரு பிளாக் பஸ்டர்ன்றதை தராரு. நம்ம கவுண்டவுன்ல 7வது இடத்துல பார்க்க போற படம் 95 வருஷம் வந்த முத்து. ரஜினிகாந்த், மீனா நடிச்ச முத்து படம் நம்ம கே எஸ் ரவிக்குமாரை ஒரு மிகப்பெரிய ஸ்டார் டைரக்டர் ஆக்கிச்சுன்னு சொல்லலாம். ஏன்னா என்னதான் கே எஸ் ரவிக்குமார் இதுக்கு முன்னாடியே சில சூப்பர் ஹிட் பிளாக் பஸ்டர்லாம் கொடுத்திருந்தாலும் இந்த முத்து படம் ரஜினி ஏஆர் ரஹ்மான் காம்போல ஒரு பெரிய படமா முதல் முறையா அவருக்கு அதிக பட்ஜெட்ல வர படம் சொல்லலாம். ஸோ இந்த படம் தேட்டரிக்கல்ல வந்து ரொம்பவே நல்லா ஓடி ஒரு மிகப்பெரிய ஹிட் அடிச்சு ஜப்பான் வரைக்கும் போய் பெரிய ஹிட் ஆச்சு, நல்லாவே தெரிஞ்சிருக்கும். ஆக்சுவலி இந்த முத்தோட பாக்ஸ் ஆஃபீஸ் அப்புறம் ரன்னிங் டே இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பரா இருந்து இந்த படமே ஒரு மிகப்பெரிய வெற்றி. அது மட்டும் இல்லாமல் நம்ம கே எஸ் ரவிக்குமாருக்கும் இந்த படம் பெருசாக ஓடினதுனால தான் வந்து அவர் ஃபியூச்சரில் வந்து நிறைய ஸ்டார் ஹீரோஸை வச்சு நல்ல நல்ல வெற்றியெல்லாம் கொடுக்க முடிஞ்சது. திருப்பி ரஜினி கமல் கூடயே டிராவல் பண்ணுறதுக்குலாம் இந்த ஒரு படத்தோட வெற்றிங்கிறது பார்த்தீங்கன்னா ரொம்பவே முக்கியம். ஸோ ஒரு நல்ல ஒரு பாக்ஸ் ஆஃபீஸ், கே எஸ் ரவிக்குமாருக்கு தேவையான இடத்துல ஒரு வெற்றி, இந்த மாதிரிலாம் கிடைச்சும் இந்த படம் இந்த கவுண்டரில் தான் வச்சிருக்கோம்னாக்கா ஆக்சுவலி இந்த டாப் 10ல இருக்க ஒவ்வொரு படமும் பார்த்தீங்கன்னா ஒரு படத்துக்கு ஒரு படம் சலைச்சதில் தான் சொல்லணும். ஆக்சுவலி அதுவும் டாப் 5 டாப் 7 கிட்டலாம் போயிட்டீங்கன்னா இந்த படத்தையே நீங்கள் முதல் இடத்துல தரலாமே அப்படிங்கிற லெவலுக்கு வந்து அந்த அளவுக்கு காம்படிஷன் பாற அளவுக்கு நம்ம கே எஸ் ரவிக்குமாரோட வெற்றிகள்ன்றது ரொம்பவே பெருசா இருக்கு. ஸோ அதுல இருந்து நம்ம ஒரு லெவல் பிடிச்சி முத்து படம் ஒரு பெரிய பிளாக் பஸ்டா இருந்தாலும் நம்ம ஏழாவது இடம் கொடுத்துருக்கோம். கே எஸ் ரவிக்குமார் டைரக்ஷன் பண்ண படத்துடைய ஹிட் ரேஞ்சஸ் பார்க்கும்பொழுது நம்ம கவுண்டர்ல ஆறாவது இடத்துல பார்க்க போற படம் 96 வருஷம் வந்த அவ்வை சண்முகி. கமல் மீனா நடிச்ச இந்த அவ்வை சண்முகி படம் கே எஸ் ரவிக்குமாருக்கு முத்து படம் வந்து ரஜினிக்கு 95 வருஷம் தீபாவளிக்கு வருது. அவ்வை சண்முகி கமலுக்கு 96 வருஷம் தீபாவளிக்கு வருது. ஆக்சுவலி முத்து அவ்வை சண்முகி இந்த ரெண்டு படமும் பெரிய வெற்றி. ஒரு படத்தோட ஒரு படம் நம்ம காம்படிஷன்லாம் பண்ணனா அது தேவையில்லாத விஷயம் விட்டுருங்க. ஏன் முத்து விடுங்க நம்ம அவ்வை சண்முகி மேலே கொடுத்துருக்கோம். இந்த படம் கன்ஃபார்ம் சில்வர் ஜூப்ளி. ஆக்சுவலி இதுவும் நான் சொல்றேன் நம்பர் 1 டாப் 5 குள்ளலாம் அசால்ட்டா போறதுக்கான தகுதிலாம் இந்த படத்துக்கு ரொம்பவே இருக்கு. சேம் டைம் இது கே எஸ் ரவிக்குமார் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி அவர் இதுக்கு முன்னாடி பண்ண நிறைய படங்களை வந்து கேஷுவலாக படம் பண்ணிட்டு போயிருப்பாரு. பட் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இப்போ சங்கர் மாதிரி ஆள்லாம் மேக்கப் போட்டு படம் பண்ணலாம், டைம் எடுத்து படம் பண்ணலாம். பட் கே எஸ் ரவிக்குமார் ஒரு கமர்ஷியல் டைரக்டர், டக்கு டக்குன்னு படம் பண்றவர். இவர் வந்து இந்த மேக்கப் சிஸ்டம் இந்த மாதிரிலாம் வந்து டைம் எடுத்து இந்த படத்தை பண்ணியிருப்பாரு. ஆக்சுவலி இந்த படமும் ரொம்பவே கமர்ஷியலாக வேற லெவலில் வந்திருக்கும். இதுவும் ஒரு நல்ல பாக்ஸ் ஆஃபீஸ் தான். ஸோ கவுண்டன்றதை இங்கே பெருசாக எடுத்துக்காதீங்க. ஏன்னா கே எஸ் ரவிக்குமார் அந்த அளவுக்கு பெரிய பெரிய வெற்றிகள்லாம் கொடுத்துருக்காரு. ஸோ கமல் பாணியில சொல்லணும்னா கவுண்டனை வந்து அனுபவிங்க, ஆராயாதீங்க. நம்ம கவுண்டர்ல அஞ்சாவது இடத்துல பார்க்க போற படம் 2008 வருஷம் வந்த தசாவதாரம். கமல் அசின் நடிச்ச இந்த தசாவதாரம் படம் கே எஸ் ரவிக்குமாருக்கு கடைசியா தமிழ்ல வந்த ஒரு பிளாக் பஸ்டர் படம்னே சொல்லலாம். அப்புறம் கே எஸ் ரவிக்குமாருக்கு இந்த படம் ரொம்பவே வந்து குறிப்பிட வேண்டிய ஒரு படம் சொல்லலாம். ஏன்னு கேட்டீங்கன்னா இதுக்கு முன்னாடி வரைக்கும் கே எஸ் ரவிக்குமார் கிட்டத்தட்ட ஒரு 35 படங்களுக்கு மேல பண்ணிட்டு இருப்பாரு. ஆனா அந்த எல்லா படங்களுக்கும் பாத்தீங்கன்னா கே எஸ் ரவிக்குமார் மட்டும் தான் திரைக்கதை எழுதியிருப்பார். கதையெல்லாம் அவரு தான் இருக்காது, மோஸ்டா நிறைய வெளியில இருந்தா பண்ணுவார். ஆனா திரைக்கதைன்றதை பாத்தீங்கன்னா விட்டே கொடுக்க மாட்டாரு. பட் இந்த தசாவதாரம் படத்தை கமலுகோசம் விட்டு கொடுத்திருப்பாரு. ஆக்சுவலி இந்த தசாவதாரம் படம் வந்து ஒரு மிகப்பெரிய வெற்றி, நல்ல பாக்ஸ் ஆஃபீஸ். அப்படி இருந்தால் நம்ம அஞ்சாவதாரம் பண்ணியிருக்கோம்னா இந்த படம் அத்தனை புகழும் கமலுக்கு பெருசாக கொண்டு போயிட்டாரு. ஸோ அதனால தான் நம்ம கமலோட கவுண்டவுன்ல இந்த படத்தை முதல் இடத்துல வச்சிருப்போம். இது கே எஸ் ரவிக்குமார் கவுண்டவுன்றதுனால ஸோ ஒரு பெஸ்ட் டேரக்டராக வேணும், நீங்கள் தாங்க இந்த படத்தை வந்து கிட்ட இருந்து பார்க்க முடியும், பெரிய பெரிய வேலைலாம் இருக்குன்னு கமல் ரிக்வஸ்ட் பண்ணனால தான் ஸ்க்ரீன் பிளே அவர் எழுதினாலும் கே எஸ் ரவிக்குமார் போய் அவருக்கு பண்ணி கொடுத்துட்டு வந்தாரு. ஸோ இருந்தாலும் இவ்வளோ பெரிய ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்ட படத்தை கே எஸ் ரவிக்குமார் மாதிரி ஆளால் தான் தாங்க முடிஞ்சுன்றதுக்கோசம் சேம் டைம் இந்த படத்தோட வெற்றி எல்லாம் பார்த்து நம்ம இந்த அளவுக்கு கவுண்டர் பண்ணி வச்சிருக்கோம் கே எஸ் ரவிக்குமாரோட ஹிட் ரேஞ்சில். நம்ம கவுண்டவுன்ல நாலாவது இடத்துல பார்க்க போற படம் 2006 வருஷம் வந்த வரலாறு. அஜித் அசின் நடிச்ச இந்த வரலாறு படம் தசாவதாரத்தோட ஒரு பெரிய வெற்றியான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இல்லைங்கிறத நான் இங்கே சொல்லிக்கிறேன். ஆனா உங்களுக்கு தசாவதாரத்தை விட இந்த வரலாறு படத்துக்கு கே எஸ் ரவிக்குமாரோட அந்த இம்பார்ட்டன்ட் அந்த ஒரு நிறைய விஷயங்கள் இருக்கு. ஆக்சுவலி இது வரைக்கும் வந்து ரொம்பவே கேஷுவலாக படம் பண்ணிட்டு இருந்த கே எஸ் ரவிக்குமார் வந்து ஆக்டிங் லெவலில் இப்போ கமல் மாதிரி ஆள்லாம் வந்து ஆக்டிங் நல்லா பண்ணுவார், அது வேற விஷயம். பட் அஜித்துக்கு வந்து ஆக்டிங்கிறத வில்லனில் கொண்டு வந்திருப்பாரு, அதாவது ஃபிசிக்கலாக ஒரு ஆக்டிங். அதுக்கப்புறம் இந்த வரலாறுலையும் பார்த்தீங்கன்னா அந்த ஃபிசிக்கலாக அந்த டான்சிங் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அஜித்துக்கு டான்ஸே ஆட தெரியாதுன்ற ஒரு நெகட்டிவ் இருக்குது. அப்படி இருக்க ஒரு மனுஷனை பரதநாட்டிய கலைஞர் அப்படிலாம் சொல்லி வந்து இந்த படத்தை வந்து ரொம்பவே சூப்பராக எடுத்து வச்சிருப்பாரு. ஆக்சுவலி நான் ஒரு விஷயம் சொல்லியிருப்பேன் அந்த கவுண்டவுன்லேயே, 2005 வருஷம் தான் நம்ம கே எஸ் ரவிக்குமாருக்கு படமே கிடையாதுன்னு சொல்லிட்டு. ஸோ அந்த ஒரு விஷயம் நடக்கிறது காரணமே இந்த வரலாறு தான் சொல்லலாம். இந்த வரலாறு படத்தை அந்த அளவுக்கு கே எஸ் ரவிக்குமார் ரொம்பவே எஃபெக்டடாக எடுத்தாருன்னு சொல்லலாம். அதுக்கேற்ற மாதிரி இந்த வரலாறு படம் தேட்டருக்குள்ளேயும் 150 நாளைக்கிட்ட ஓடி ஒரு மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் ஆச்சு. சேம் டைம் நிறைய விஷயங்களை தசாவதாரத்தில் கமல் தாங்கிட்டாரு. ஆனா வரலாறு படத்துல கே எஸ் ரவிக்குமார் தான் வந்து அதை தாங்கினாரு. ஸோ அந்த ஒரு சின்ன டிபெண்ட்ல வந்து நம்ம வரலாறு படத்தை மேலே கொடுத்துருக்கோம். நம்ம கவுண்டவுன்ல மூணாவது இடத்துல பார்க்க போற படம் 2000 வருஷம் வெளிவந்த தெனாலி.
கமல், ஜோதிகா, தேவயானி நடிச்சிருந்த இந்த தெனாலி படம் நம்ம KS Ravikumar வந்து நிறைய படங்கள் ப்ரொடியூஸ் பண்ணதே கிடையாது. பட் இந்த தெனாலி படத்தில் ஒரு கோ ப்ரொடியூசராக இருப்பார். தெனாலி படத்தை நம்ம ஏன் இவ்வளோ மேலே கொடுத்துருக்கோம்னா, ஆக்சுவலி இந்த கவுண்டரில் டாப் 10க்குள்ளேயே பார்த்தீங்கன்னா ஒரு படங்களுக்குள்ள ஒரு படம் சளைச்சதில்ல. ஆக்சுவலி வெற்றியும் அதே மாதிரி தான், ரொம்பவே எல்லாமே பெரிய வெற்றிகள் தான் சொல்லி நிறைய சொல்லிட்டேன். அப்படி இருந்தும் இதை நம்ம ஏன் மேலே கொடுத்துருக்கோம்னா, ஆக்சுவலி KS Ravikumar நிறைய வந்து ஒரு மிகப்பெரிய கமர்ஷியல் டைரக்டர் அப்படின்ட்டு வந்து ஃபீல்டில் ஒரு பெரிய பேர் வாங்கியிருக்காரு. அந்த கமர்ஷியலில் வந்து இந்த தெனாலி படத்தில் வேற லெவலில் கொடுத்துருப்பாரு. ஆக்சுவலி படம் வந்து தேட்டரிக்கல்ல ஒரு 175 டே ஒரு மிகப்பெரிய வெற்றி. 2000 ஆரம்பத்திலே பார்த்தீங்கன்னா அந்த 175 டே வெற்றிங்கிறத வந்து ஒரு கமர்ஷியல் படமாக ரொம்ப பெருசாக கொடுத்துட்டு இருக்காரு. ஆக்சுவலி இது வந்து நம்ம KS ரவிக்குமாருக்கு படையப்பாக்கு அப்புறம் ஒரு மிகப்பெரிய வெற்றினாலும் கமல் மாதிரி ஒரு பெரிய ஹீரோக்கே வந்து ஒரு பெரிய வெற்றி இல்லாமல் இருந்த டைம்ல ஆக்சுவலி அவ்வை சண்முகி தான் சில்வர் ஜூப்ளி, அதுக்கப்புறம் இந்த தெனாலி தான் மிகப்பெரிய சில்வர் ஜூப்ளி, மிகப்பெரிய பாக்ஸ் ஆஃபீஸும். ஸோ அந்த மாதிரி தேட்டரிகளையும் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ரன்னிங் டே, பெரிய பாக்ஸ் ஆஃபீஸ். அது மட்டும் இல்லாமல் இந்த கமர்ஷியல் பேட்டர்னில் காமெடி என்டர்டைன்மெண்ட்ல தெனாலி அடிச்சுக்கிறதுக்கு வேற படம் இல்லைன்றே சொல்லலாம். ஸோ இதெல்லாம் பேஸ் பண்ணி தான் நம்ம தெனாலி படத்தை இந்த அளவுக்கு டாப் பண்ணி வச்சிருக்கோம். நம்ம கவுண்டர்ல ரெண்டாவது இடத்துல பார்க்க போற படம் 94ஆம் வருஷம் வந்த நாட்டாமை. சரத்குமார், மீனா, குஷ்பு இவங்களாம் நடிச்ச இந்த நாட்டாமை படம் நம்ம KS ரவிக்குமார்ன்ற டேரக்டரை வந்து ஒரு மிகப்பெரிய டேரக்டராக உருவாக்கின ஒரு பெருமை இந்த நாட்டாமை படத்துக்கு தான் இருக்குது. ஆக்சுவலி சரத்குமாரை எப்படி வளர்த்து விட்டதோ அதே மாதிரி KS ரவிக்குமாரை ரொம்பவே பெருசாக வளர்த்து விட்டுது. ஏன்னா KS ரவிக்குமாருக்கு முதல் பெரிய பிளாக் பஸ்டர்னு கேட்டிங்கன்னா அது கண்டிப்பாக அந்த நாட்டாமை படம் தான். அதுவும் ஒரு மிகப்பெரிய வசூல் சாதனை. இதுக்கு முன்னாடி வந்த படத்தை விட ஒரு பெரிய ரெக்கார்டு, ரன்னிங் டே அண்ட் வசூல் சாதனை எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த நாட்டாமை படத்துக்கு ரொம்பவே அதிகமாக இருந்தது. ஆக்சுவலி இந்த நாட்டாமை படத்தோட புகழை பற்றி நம்ம சொல்லி தர வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு தமிழ் சினிமாவோட எவர்கிரீன் ஒரு பிளாக் பஸ்டர் படத்தில் இந்த நாட்டாமை கண்டிப்பாக இருந்துட்டு இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம KS ரவிக்குமாருக்கே வந்து இந்த நாட்டாமை வந்ததுக்கு அப்புறம் தான் வந்து அவருக்கான அந்த ஒரு பெரிய நேமே வந்து தமிழ் சினிமாவில் பெருசாக கொண்டு வந்தது. நம்ம ரஜினி, கமல் இவங்க எல்லாருமே அவர்கிட்ட போய் நடிக்கிறதுக்குலாம் முதல் முக்கிய காரணமே இந்த நாட்டாமை படம்ன்றதை தாராளமாக சொல்லலாம். அப்படியாப்பட்ட நாட்டாமை படம் நம்ம முதலிடத்துக்கே கொண்டு போகணும். ஆக்சுவலி இங்கே சொல்ற மாதிரி தான் சில பல விஷயங்கள்னால இந்த கவுண்டர்ன்றதை சில காம்ப்ரமைஸ் மூலமா சில இடங்கள் நம்ம கொடுக்க வேண்டியதாக இருக்கு. நம்ம கவுண்டர்ல முதல் இடத்துல பார்க்க போற படம் 99ஆம் வருஷம் வந்த படையப்பா. ரஜினி, ரம்யா கிருஷ்ணன், சௌந்தர்யா நடித்த படையப்பா படம் ஒரு மிகப்பெரிய இண்டஸ்ட்ரி ஹிட் படம் சொல்லலாம். ஆக்சுவலி இதுக்கு முன்னாடியே தசாவதாரம், அப்புறம் நாட்டாமை இதெல்லாம் கூட இண்டஸ்ட்ரி ஹிட்னு பேச்சு இருந்தாலும் இந்த படையப்பா வந்து 100% ஒரு மிகப்பெரிய பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் இண்டஸ்ட்ரி ஹிட்னு சொல்லலாம். அது இல்லாமல் நான் கமர்ஷியல் பேட்டரில் எஸ்லி தெனாலி அப்புறம் நிறைய படங்கள் நம்ம KS ரவிக்குமார்னா கமர்ஷியல் கேட்க வேண்டிய அவசியமே கிடையாது. அதுக்கெல்லாம் ஒரு பெரிய மகுடம் இந்த படையப்பான்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய வேற லெவல் கமர்ஷியல் பேட்டர்ல இந்த படத்தை ரொம்பவே சூப்பராக கொடுத்துருப்பாரு. சேம் டைம் இந்த படையப்பா படத்தோட ரன்னிங் டேன்றதுலாம் ரொம்பவே பெருசு. ஆக்சுவலி இது வரைக்கும் நம்ம பார்த்த எல்லா படத்தை விட இந்த படையப்பா படத்தோட ரன்னிங் டே தான் ரொம்பவே பெருசாக இருக்கும். பாக்ஸ் ஆஃபீஸும் இதுதான் ரொம்பவே பெருசாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம கமர்ஷியல் டைரக்டர் KS Ravikumar வார்த்தையால சொல்லாம அவருடைய மிகப்பெரிய உச்சமான கமர்ஷியல் படத்தை முதலிடத்துல கொடுக்கறது தான் கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு ரேஞ்சில் தான் நம்ம இந்த படையப்பா படத்தை முதலிடத்துல கொடுத்துருக்கோம் KS ரவிக்குமாருடைய ஹிட் கவுண்டவுன்ல. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம KS Ravikumar direct பண்ண திரைப்படங்கள் இருந்தால் அவருக்கு டாப் 25 ஹிட் திரைப்படங்கள் பார்த்துருக்கோம். அப்புறம் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் கவுண்டர்ல சில முரண்பாடுகள் இருந்தாலும் இந்த கவுண்டர் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். சேம் டைம் என்னோட கவுண்டர் உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்ததுன்னா வீடியோ வழக்கம் போல ஷேர் பண்ணி விட்டுருங்க. அப்புறம் நம்ம KS Ravikumar வந்து பழைய மாதிரி அவர் யாரும் டைரக்ட் பண்ண கூப்பிடுறதில்ல. ஆனால் அவர் இன்னைக்கு நடிகராக வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே நிறைய படங்களை நல்லா நடிச்சிட்டு இருக்காரு. ஸோ அவர் இதுக்கப்புறம் நடிக்கிற நிறைய படங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக ஹிட் ஆகட்டும் அப்படின்ட்டு அவரோட பிறந்த நாள் அதுவும் வாழ்த்து சொல்லிப்போம். மறுபடியும் KS Ravikumar வந்து ஒரு கமர்ஷியல் பேட்டர்னில் ஒரு நல்ல ஒரு படம் கொடுத்து ஒரு முத்திரையை இன்னொரு தடவை பதிக்கணும் அப்படின்ட்டு உங்களை போல நானும் ஆசைப்படுறேன்னு சொல்லிட்டு நான் இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங். பை.